வண்டி வந்துச்சு இல்லையா? சுலோத்ரா ரெண்டாவது சீட்டு அடுத்த சீட்டு.
என்னாச்சு? இதுதான் முதல் சீட்டானே. இப்போ தள்ளி போட்டு, இப்போ தள்ளி போட்டு, தள்ளி போட்டு, தள்ளி போட்டோம் போட்டோம். தள்ளி போட்டோமே, மாட்டை ஓட்டாதீங்க, போட்டு.
முதலாவதாக தர்மராஜ் பி கரிசல்குளம் முதலாவதாக, இரண்டாவதாக காளியம்மாளுடைய பொதுநேரி கலையரசு தாரமங்கலம் பிபிஎம் பட்டைக்கால நினைவாக மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் அன்பு செல்வி அன்பு நடந்து கொண்டிருக்கும் திருநாட்டு வண்டி பந்தயத்தில் உருவாக்கியுள்ள பத்து ஜோடிகள். முதலாவதாக தர்மராஜ் ஸ்ரீ கடிதக்குளம் முதலாவதாக, இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர், மூன்றாவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் ரொட்டி கற்பனசாமி துணை வனப்பேச்சிய வந்தனை லட்சுமண பாண்டியன் ரோத்தாலே மறவர் கரிசல் குலமா போட்டு வண்டி அப்படியே சீரா போட்ட வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா கொலசாமி துணை கோவிந்தத்தார் ஆட்சியா சித்திரங்குடியா உரையும் துரைப்பாண்டியன் நாள செல்லாவா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்களது காலையில் முதலாவதாக, இரண்டாவதாக தர்மராஜ் சி கஞ்சல் குலம், மூன்றாவதாக குலசாமி அவர்களை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி, நான்காவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் துணை மனப்பேச்சு துணை எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் நான்காவதாக. மெதுவா போட்டு, மெதுவா போட்டு, மெதுவா போட்டு. மெதுவா போட்டு, மெதுவா போட்டு, மெதுவா போட்டு. இந்த மாடு அவ்வளவுதான். மாடே தெரியும். தெரியுது. கடுமையான போராட்டம். பத்து ஒன்றா சேர்ந்தே வரும் சேர்ந்தே வரும். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மனப்பேச்சிய மன்னனை லட்சுமணபாடி நூற்காலை மறவர் கரிசல் குலமா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா
கொஞ்சம் போட்டுண்ணே, போட்டு தள்ளி போட்டு போடா.
கோட்டையா கடுமையான போராட்டம். முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி கலைஞானபுரம் புளியமதனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் காலைகள் முதலாவதாக, இரண்டாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ரொட்டி கருப்பணசாமி துணை லட்சுமணப்பாடி ரோட்காலை மறவர் கரிசல் குளம் இரண்டாவதாக, மூன்றாவதாக குலசாமிகளினை கோவிந்த தேவர் ஆட்சியார் சித்திரங்குடி, நான்காவதாக கோவிந்த தேவர் ஏ பாடுவனத்தில் உதயம் துரைப்பாண்டிய நாளந்தல், ஐந்தாவதாக சுதீர் மறவர் கரிசல் குளம் வரதன் கொக்கரசன் கோட்டை, ஆறாவதாக கொஞ்சம் பெரியமா அப்படியே போட்டு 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 முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி கலைஞரவரும் புளியம்மாள் வெற்றி கொள்வேன்.
கொஞ்சம் ஓடிக்கணே, கொஞ்சம் ஓடிக்கணே, ஓடிக்கிறேன்.
போட்டு போட்டு பைக் அட்வான்ஸ் வந்துருங்க போட்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு அட்வான்ஸ் இறங்கி ஓடி அட்வான்ஸ் இறங்கி ஓடி ஓடி ஓடிக்க கடுமையான போராட்டம்.
ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன், தள்ளி போட்டுனேன், ஓடி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆட்சியார் சித்திரங்குடியா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா பெப்சி கலைஞானபுரமா சேமுத்து தேவர் ஏன் பாடுவனந்தாரா சுதீர் மறவர் கஞ்சல் குலமா எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா மொழிநீதி கடையரசு கால மங்கள பிபிஎம் ஜம்மு பண்ணை சாவு நினைவாக பூலான் காலா. கடுமை போட்டு போட்டு மெதுவா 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 அப்படியே ஒரு கடுமையான போராட்டம். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாண்டியா மகா தேவனா மாசானாமா சிங்கிலேசு முருகனா வல்லநாடு முருகனா கருப்பு துறையா கடுமையான போராட்டம். முதலிடத்தை அப்படியே போட்டு அப்படியே கண்ணாடியில பார்த்து மெதுவா கடுமையான நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து ஜோடி தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த மாலைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆர்டிஆர் சித்திரக்குடியா, முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையினார் நாட்டில் எந்த ஆலோசகரா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா. இரண்டு வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆர்டிஆர் சித்திரக்குடியா, வீரக்குடி முருகையனார் மேலே செல்வனூர் வா சத்தியமூர்த்தி முன்னாள் அமைச்சரா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பதற்கு பாண்டியா, மகா தேவனா, மாசானமா, சிங்கிலி வெட்டி முருகனா, வல்லநாடு முருகனா, கருப்பு துறையா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. தற்சமயம் முதலாவதாக ஆட்சியார் சித்திரக்குடி கோவிந்த தேவர் நினைவாக குலசாமிகள் துணை ஆட்சியார் சித்திரக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக சேமுத்து தேவர் ஏ பாடுவனத்து, மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேலே செல்வது, நான்காவதாக பெப்சி கலைஞர் மேல வாகனங்கள், ஐந்தாவதாக குமார் லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல்குளம், ஆறாவதாக வரதன் சுதீர் வரதன் திருவாசன் மறவர் கரிசல்குளம் முத்தரசன் கோட்டை, ஏழாவதாக மொழிநீதி கலையரசு நாகமங்கலம். இதே வளைவில் ஒளியாம திரும்பிங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து சித்திரக்குடி குலசாமிகள் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் பக்கவாட்டில் இரண்டாவதாக வீரக்குடி முருகையினார் மேலே மூன்றாவதாக சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தர் ஹிருதயம் துரைப்பாண்டியன் நாகர்கல்ல, நான்காவதாக பெப்சி கலைஞானபுரம் முனியாண்டிக்கு நினைவாக வீரம்மாள் வெற்றி போல மேல வாவகண்டை இணைந்து நான்காவதாக, ஐந்தாவதாக
இதில் ஏதாச்சும் நிப்பாட்டினேன், இதில் ஏதாச்சும் நிப்பாட்டு. ஆ, இல்லை எங்கிட்டே ஓரம் கட்டினா எல்லாத்தையும் எடுத்து வந்துடலாம்ல. அப்படியே ஏற்றி நிப்பாட்டுங்க, சும்மா ஏற்றி நிப்பாட்டு. ஓ, இந்த இதில் ஒரு ரெண்டு மாட்டை மட்டும் எடுத்து அந்த சைடு வைங்க,
கடுமையான போராட்டம்.
அந்த சைடு வைங்கண்ணே, அந்த சைடு வைங்க.
கோவிந்த தேவர் நினைவாக மறவர் கருதகுளம் பாண்டி போவார். இரண்டாவது
அந்த மாட்டை எட்டு வந்துருமா? போட்டு போட்டு. நான் எடுக்கணும்லண்ணே ரெண்டு மாட்டை.
இந்த பக்கம் போட்டு
ஆமாம், போட்டு ஓடிக்கண்ணே. ஆ, தள்ளி ஓட்டிங்கண்ணே. முன்னாடி வாங்கண்ணே.
பாண்டிய மரபர் கருத்து
முன்னாடி வைங்கண்ணே. முன்னாடி வைங்க.
ராமநாதபுரம்
தள்ளியே போட்டு
நினைவாக சேமுத்து தேவரியா பாரி. மூன்றாவதாக முனியாண்டிஜி நினைவாக குப்தி கலைஞானபுரம் மற்றும் புளியம்மாளுடைய வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வீரக்குடி முருகனார் வேலன் செல்வனூர். அன்பு செல்வி அன்பு முடிந்தவர் நினைவாக பேரங்குடி காரைக்குடி பழனி வாசல். ஐந்தாவதாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ஆறாவதாக மித்ரன் வரதன் சுதன் கூலாக்கால் மறவர் கருத்துக்குளம் கொத்தரசர் கோட்டை.
ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே, தள்ளி ஓடிங்க.
சோப்பக்குள்ள சாப்ப போயிருங்க, நீங்க போயிருங்க, சோப்பக்குள்ள ரேட்டு போயிருங்க, இழுத்து போயிருங்க, இழு போயிருங்க. இல்லையா? அதுக்கு கிட்ட இல்ல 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 அங்கிட்டு போய் இழுத்து போய் திருப்பிருங்க. உள்ள பின்னா போய் திருப்பிக்கிறோம். போயிருங்க, போய் இழுத்து அதுல மெதுவா திருப்புங்க. வண்டியை திருப்பி.
அண்ணே மெதுவாண்ணே. ஓடுங்க பாப்போம்.
நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடியா கலைஞான.
போதும் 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 போதும்.
எங்க நீங்க
போயிருமா?
இந்த வருமா?
ஆ போயிரும். அவ்வளோதானே.
அஞ்சு வண்டி போயிருக்கா? ஆறு வண்டியா?
ஆ போன முன்னாடி முன்னாடி.
உதயம் துரைப்பாண்டிய மல்லங்களா நினைவாக சேமுத்து தேவர் ஏன் பாடுவனங்களா?
என்ன கிடைச்சா அடிச்சிருந்தேன்.
கடுமையான போராட்டம். முதலில் பிடிப்பதற்கு பாட்டியா போராட்டமா சிங்கிலி வட்டி முருகனா?
ஆமா இருக்கியா? ஆ
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் என்றில்ல போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. என் முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி கலைஞானபுரம் புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி வெற்றி முருகன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கொல்லசாமிகளுடைய கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து உதயம் துரைப்பாண்டிய நினைவாக ஜெயமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
அந்த சைடு வைங்க, அந்த சைடு வைங்க, இந்த சைடு வைங்க.
நான்காவதாக வீரக்குடி முருகையனார் அன்பு செல்வி அன்புமணி ஒரு மேலக்குளம் நினைவாக காரைக்குடி பழனிவாசன்.
ஆ, அப்படி வைங்க.
ஐந்தாவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் லட்சுமணப்பாண்டிய ரோப்காலை மறவர் கரிசல் போட்டு ஒரே சீதான் கல்லூரி அன்னைக்கு அந்த கல்லூரி அந்த கல்லூரி
போட்டு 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 போட்டு.
அதை இருக்கிறவன வீட்டுல வெளியே வைக்கிறாங்க. நடந்து கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டல்ல பத்து ஜோடிகள் மூன்று ஜோடி காளைகள் தனியாக தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற வெற்றி புகழ் மேல மாநிலங்கள் கல்லூரி அவர் இழுத்து வைங்க. அந்த ஊட நாலாவது வாட்டு அஞ்சாவது வாட்டுக்கு வர ஊட வர்ற பைக்கு வராதீங்க, பைக்கு வராதீங்க, பைக்கு வராதீங்க. பிள்ளைங்க உங்களை காவல்துறை அடிக்காத புடிக்கிட்டே போயிடுவாங்க சொல்லிட்டா. ஸ்டேஷனுக்கு புல்லட்ட காப்புல காவல்துறை அடிக்கா புடிக்கிட்டே போயிடுவாங்க. ஸ்டேஷனுக்கு தான் போய் வண்டியை விடான்.
ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
தேவை போய் வலையில் பிடிப்புங்கிறேன். நடந்து கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, பாண்டியா சிக்கிலி விட்டி முருகனா, மாசானமா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பெப்சி கலைஞானபுரம் வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, இரண்டாவதாக ஆட்சியார் சித்திரங்குட்டி, மூன்றாவதாக உதவி துரைப்பாண்டிய நாலந்தலா நினைவு சரவணா பார்த்து ஐயா அந்த பைக்கில வந்து மறந்துக்கிங்க. அஞ்சாவது மாட்டுக்கு முன்னாடி வந்து வரா சேரும் மறந்துக்கங்க. மறைக்கிற உலகத்துக்கு ஓடிடுவாங்க. பார்த்து வளைவுல பார்த்து வளைவுல பார்த்து ஒரு கட்டம் பாண்டியமா பார்த்து நடந்து வண்டிருக்கு சின்னமாட்டு வண்டி பந்தய தற்சமயம் முதலாவதாக. ஹலோ, முன்னாடியே பின்னாடியே உருளாய் கேக்கு. ஆமா, முன்னாடி உள்ள குழாயை புடிக்கிட்டீங்களா மாமா? அந்த முன்னாடி உள்ள குழாயை தூக்கிட்டு அதை வச்சு எங்கிட்ட டைட்டு வைங்க. நடந்து வண்டி நடந்து வண்டி இருக்கு சின்னமாட்டு வண்டி பந்தயத்து தற்சமயம் முதலாவதாக எங்கே நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். யாரும் இறங்கியாதிய சாயல்ல முனியாண்டிச்சி நினைவாக வெற்றி புகழ் மேல மாவிலை.
கலைஞானபுரம் மேல மாவிலங்கை இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி முருகன் சரவணன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி கோபால்.
போட்டேன் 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 தள்ளி போட்டு.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் உதயம் துரைப்பாண்டிய நாளந்தலம் நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு வனந்தல் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா மகா மாரி செல்வம். நான்காவதாக வீரக்குடி முருகையனார் வேலச்செல்வனவர் அன்பு செல்வி அன்பு முனீஸ்வரன் நினைவாக காரைக்குடி கழனிவாசல் நேராங்கலா ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன் சேதுபதி. வேறு விழாயை யூனிட் முடிஞ்சிருச்சு. வயது எங்க பிடிக்காம இருக்கு. கடுமையான போராட்டம். முதலீடு பிடிப்பதற்கு இப்ப ஓட்டுற மாதிரியே ஏழு கம்பு கட்டி ஓட்டுறேன். சாயத்துல வச்சு இறங்கிட்டு தண்ணி இருக்கிறாங்க. முதல்ல வேற ஓட்டிக்கிட்டு இல்லாட்ட அங்கே வச்சு பாத்துக்கிறோம், அங்கே வச்சு பாத்துக்கிறோம். சக்கரத்தை வச்சு இழுக்கிறோம். மூணு பேரு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாசானமா பாண்டியா சிங்கிலிபட்டி முருகனா ஆசியா
போட்டேன் போட்டேன் அண்ணே போட்டுண்ணே தள்ளி போட்டுண்ணே
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மாசானமா சிங்கிலிபட்டி முருகனா பாண்டியா ஆசியா சித்திர குட்டியா முனியாண்டிக்கு நினைவாக கலைஞர் வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா. கொஞ்சம் வாலி கோப்பிதா வாலி கோப்பிதா இதுக்கெல்லாம் போட்டாலும் சரி வந்தாலும் சரி யூனிட் போச்சு, எல்லாம் டைப் எல்லாம் குதிக்கிட்டு போச்சு.
தள்ளி போட்டுண்ணே. அப்படி நடுவில் வச்சு போனேன்.
ஒத்த குழாய் வச்சு குத்துவான். ஒத்த முன்ன உள்ள.
ஆமாம்,
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கொலசாமி துணை ஆசியா சித்திரங்குடியா வெற்றி கலைஞான புறமா வெற்றி புகழ் மேல மாவிலங்கை வெற்றி கலைஞான புறமா உதயம் துரைப்பாண்டிய நாளந்தலா நினைவாக சேமுத்து தேவரா.
மூணு பரிசு தானே? மூணு மூணு.
கடுமையான போராட்டம். அனே சிங்கிலி வட்டி முருகன் பாண்டிவாதான் அப்படியே ஓட்டிங்க. எல்லா கட்டில கோவாலும் ஜரவனே இழுத்து இழுத்துறாதிய பாத்துக்கங்க. முதல்லயே ஓடிக்கிங்க. அங்கே என்ன இருக்கு எல்லாம் வச்சு அகன வந்து இறங்கி ஓடக்கூடாது. யாரு பாடு சக்கரத்துல விழுந்தக்கூடாது சொல்லியாச்சு. திறத்து மட்டும் அப்படியே ரெண்டு லைன்ல ஓட்டுற மாதிரி அப்படியே ஓட்டிடுறேன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சரிசமா முதலிடத்தை பிடிப்பதற்கு பாண்டியா சிங்கிள் முருகனா சரவணனா கோவாலா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு என் முனியாண்டிக்கு நிறைவாக வெற்றி கலைஞானபுரம் புளியம்பாளுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக பக்கவாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி. முதலிடத்துக்கு வரிசை கட்டல பாண்டியா சிங்கிள் வெட்டி முருகனா. ரெண்டு பேரும் ஜாயிண்ட் வரையில யாருமே இறங்கிறாதீங்க, அப்படியே ஓட்டுங்க. ஏதாச்சும் ஒரு வாரம் மிதுனா பார்த்து பின்னோட்டி இறங்குங்க. இதுல ரெண்டு பேரும் இறங்கிறாதீங்க, சரிசமமா யாரையும் யாருமே இறங்காதீங்க. ஓட்டிருங்க, மாட்டை ஓட்டிட்டு கடைசியில மிதுனா பத்தி இறங்கிக்கங்க பின்னோட்டி. ஆமா, உட்காந்துக்கிட்டே அங்கே இறங்கிட்டு குத்திடாதீங்க.
கொஞ்சம் தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடுனே.
மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆசியா சித்திரங்குடியா வெற்றி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கலைஞான புறமா. முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலிவட்டி முருகனா பாண்டியா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டம் குலசாமிகள் துணை ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசலுக்குளம் பாண்டி. இரண்டாவதாக என் முனியாண்டிக்கு நினைவாக வெற்றி கலைஞானபுரம் வெற்றி புகழ் மேல மாவிலங்கை புளியமாசனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன்.
அண்ணே தள்ளியே வச்சுக்கோனே, தள்ளியே வச்சுக்கோனே.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் உதயம் துரைப்பாண்டிய நாளங்குளா நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு வந்தால் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசானா.
போட்டு போட்டு.
மூன்று ஜோடி காளைகள் தனியாக, மூன்று ஜோடி காளைகள் தனியாக பத்து ஜோடி. நான்காவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் அன்பு செல்வி அன்பு முனீஸ்வரன் நினைவாக காரைக்குடி கழனிவாசல் தேரங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன். ஒன்று ரெண்டு மூணு மூன்று ஜோடி காளைகள் தனியாக கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக மெதுவா போட்டுமே மெதுவா போட்டுமே மெதுவா போட்டுமே அப்படியே மாடு நாட்டுறேன் எப்படின்னா அப்படியே மெதுவா போட்டு மெதுவா போட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த காளைகளை வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆசியார் சித்திரங்குடி முதலாவதாக சித்திரங்குடி முதலாவதாக அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசலுக்குளம் பாண்டி.
நடுவில் வைங்க, நடுவில் வைங்க. அப்படியே
இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். சட்டத்துக்கு நேரம் வரையில மாறி செல்வான் யாரவனே கோவானே இணைக்கிறேன். இரண்டு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக உதயம் திரைப்பாண்டிய நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு உணர்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசானம்.
ஓடிக்கணும், ஓடிக்கணும்.
மூன்றாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை என் முனியாண்டிக்கு நினைவாக வெற்றி கலைஞானபுரம் போட்டு போட்டுமே போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளங்குளா நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு வந்தால் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வெற்றி புகழ் மேல மாவிலங்கு முனியாண்டிக்கு நினைவாக வெற்றி கலைஞானபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி முருகன். நான்காவதாக லாரி லாரி போகலாரி ஓரத்துக்கு பாபா லாரி ஓரத்துக்கு ஏத்தி ஓடுங்க மாடு ஓட்டாத ஏத்தி பின்னாடி போய் ஏத்துக்கிறேன். பின்னாடி போய் மாடு நிக்க லாரி நிக்கி லாரி நிக்கி லாரி நிக்கி ஓட்டாளி கவனிக்கு லாரி நிக்கி பாண்டி மாமா மாசானா சிங்கிலிபட்டி முருகன் மாடு நிக்கி.
லாரி நடந்து கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தை எல்லை நோக்கி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாளத்திலா நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு நடந்தார். மூன்றாவதாக பெப்சி கலைஞானபுரம் வெற்றி புகழ் மேல மாவில்லங்கை இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக அன்பு செல்வி அன்பு முனீஸ்வரன் நினைவாக கழனி வாச நேரங்குளம் மேல செல்வரம் நான்காவதாக.
ஓடிக்கணும் ஓடிக்கணும்.
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் பாண்டியா மாசானாமா சித்திரக்குடி முருகனா முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அட்வான்ஸ் ஏறி ஏறிங்க, அட்வான்ஸ் ஏறி ஏறிங்க, என்ன வரப்போது நோய் பிரச்சனை எங்களுக்கு தற்சமயம் நடந்து
ஓட்டணும் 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 ஓட்டணும். அண்ணே அவங்கள அணைச்சு போங்கண்ணே, அவங்கள அணைச்சு போங்க. அப்படியே அணைச்சு போங்க, அப்படியே அப்படி போங்க.
கடுமையான முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாளத்திலா நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு வந்தார். மூன்றாவதாக வெற்றி கலைஞானபுரம் வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக வெற்றி பெற்றது.
அப்படியே ஓடிக்கணும்.
இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாளந்தலா நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு வந்தார்.
பாட்டுண்ணே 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 அண்ணே நிப்பாட்டுண்ணே நிப்பாட்டு.
மூன்றாவதாக வெற்றி கலைஞானபுரம் முனியாண்டிக்கு நினைவாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. நான்காவதாக அன்பு முனீஸ்வரன் அன்பு செல்வி காரைக்குடி கழனிவாச சேரங்குளம் வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர்.
தள்ளிப்பட்டு போட்டு அப்படியே குறைஞ்சிருது.
நடந்து முடிந்த.